Cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே வடக்கு பாளையத்தில் ஸ்ரீமுஷ்ணம் கிழக்கு ஒன்றிய சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள் விழாவை கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர். விஜயமானாத் ஆலோசனைப்படி ஸ்ரீமுஷ்ணம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கானூர் வேல் ரவிச்சந்திரன் தலைமையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் TJR Raj Ravikumar, Sekar, Palraj முன்னிலை வகித்தனர். கிளை செயலாளர் புனிதவேல், கிளை பொருளாளர் புதுராச, அவைத்தலைவர் ராஜதுரை, கிளை மேலாளர் ராஜேந்திரன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர் ஒன்றிய அவைத் தலைவர் NGR Gemini, ஒன்றிய துணை செயலாளர்கள் கே. ரமேஷ், கே. முருகவேல், ஒன்றிய சமூக வலைதள அணி கார்த்தி கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஒன்றிய நிர்வாகி ஆர். ராஜா ராம், ஒன்றிய மகளிர் அணி ஆர். தீபா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்தனர். மற்றும் தேமுதிக கிளை நிர்வாகிகள் ஆரோக்கியசுந்தரம், லூயிசந்தோணிசாமி, அடைக்கலம் குமரவேல், செல்வராஜ், குரலரசன், குழந்தைதாஸ், கலையரசன், சந்தானம், சுந்தரம், கோபால், ராஜேஷ்குமார், சிவன் செயல், வசந்தா, இந்திர, மகாலட்சுமி, பெரியநாயகி, புரட்சிமணி, மண்ணிலா, பேபி மற்றும் பொதுமக்கள் ஏராளமான.